ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான், நினைவூட்டுங்கள், நிச்சயமாக நினைவூட்டுதல் பயனளிக்கும் அப்படின்னு. இந்த அடிப்படையில ஒரு சிறிய நினைவூட்டல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைரும் வ அபகா. இந்த துனியா வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரமற்ற வாழ்க்கை. எல்லோருமே எல்லோருக்குமே தெரியும், எல்லாரும் ஒரு நாள் மரணிக்க போறோம். நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை. இந்த துனியால நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது இல்லை, நம்ம பிளான் பண்றதெல்லாம் எக்ஸிக்யூட் ஆகுறது இல்லை. இந்த துனியால வந்து மனிதன் வாழும் பொழுது, இந்த உலக வாழ்க்கையில மனிதன் வாழும் பொழுது பல நேரங்கள்ல ஏமாற்றத்தை தான் பெற்றுட்டு இருக்கிறோம். பல நேரங்கள்ல நாம ஃபோக்கஸ் பண்றதெல்லாம் நம்மளை விட்டு போகுது. இப்படியான ஒரு அற்பமான வாழ்க்கை தான் இந்த துனியா. துனியால வந்து எதையுமே முழுமையாக அடைந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். துனியால வந்து முழுமையான சந்தோஷம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி முழுமையான சோகம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. சிலருக்கு வந்துட்டு டிப்ரெஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகலாம், ஆனா அதுவே தொடர்ந்து இருக்க போறது இல்லை. சிலர் வந்து பணம் சம்பாதிச்சு பெரிய அளவுக்கு பணக்காரனா இருக்கலாம், ஆனா அதுவே தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கக்கூடிய எந்த அவசியமும் துனியாவில கிடையாது. இந்த உலக வாழ்க்கைங்கிறது நிரந்தரமற்ற வாழ்க்கை என்பதை நாம புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல முறை குறிப்பிடுகின்றான், இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், இந்த உலக வாழ்க்கை மனிதனை நிச்சயமாக ஏமாற்றும், இந்த உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை, இந்த வாழ்க்கைங்கிறது மத்தா உல் குரூர், ஏமாற்றக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறைகள் குறிப்பிடுகின்றான். ஆகவே இந்த உலக வாழ்க்கைங்கிறது நம்மளை ஏமாற்றி விட வேண்டாம். இதுல எந்த ஒரு பயனும் இல்லை. இதுல நாம வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டைம் எல்லாம் நம்ம சரியா இன்வெஸ்ட் பண்ணலைன்னா இந்த உலகம் நமக்கு எதையுமே திருப்பி தரப்போறது இல்லை. இந்த உலகம் எதையும் நமக்கு திருப்பி தரப்போறதில்லை. இந்த உலகத்துக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக வீண்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நான் சொல்றேன், இந்த உலகத்துக்காக இந்த உலகத்துக்காக நாம செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் நிச்சயமாக வீண்தான். நிச்சயமாக இந்த உலகம் நம்மை கைவிட்டு விடும். மரணம் என்ற ஒரு நாள் வரும், இந்த உலகம் நம்மை கைவிடும். எதையெல்லாம் நாம் நேசித்தோமோ அதெல்லாம் நம்மை விட்டு போயிடும். இதை நாம வந்து உட்கார்ந்து யோசிக்கணும். இது மிக முக்கியமான ஒரு உண்மை, எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மை. குர்ஆனும் சுன்னாவும் இதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த சொல்லுது. இந்த உலக வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் பாருங்க. இந்த உலக வாழ்க்கைங்கிறது அற்பமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கைக்காக நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள், நிச்சயமாக இது உங்களை ஏமாற்றிவிடும் என்ற இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா. சுப்ஹானல்லாஹ், ஆஹிரா என்ற ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. எல்லா முஃமின்களும் நாம ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மை அது. மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, மரணத்துக்கு அப்புறம் கேள்வி கேள்வி கணக்கு இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் மரணத்துக்கு பிற்பாடு ஒரு நாள் நம்மை எழுப்புவான். எழுப்பி, நீ என்ன இந்த உலகத்துல செய்தாய், எதை இந்த உலகத்துல விதைத்தாய், எந்த மனிதனாக இந்த உலகத்துல வாழ்ந்தாய், நான் வாழ சொன்ன அடிப்படையில் நீ வாழ்ந்தாயா அல்லது நீ உன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்தாயா என்ற கேள்வியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் கேட்பான். அந்த நேரத்துல யார் சரியான பதிலை வைத்திருக்கிறார்களோ, யார் இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வாழ்ந்தார்களோ, இந்த உலகத்தை நேசித்து வாழாமல் மறுமையை நேசித்து வாழ்ந்தார்களோ, இந்த உலக இன்பங்களை நேசித்து வாழாமல் மறுமை இன்பமான சொர்க்கத்தை நேசித்து வாழ்ந்தார்களோ, இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய அற்ப விஷயங்களை நேசித்து வாழாமல் நாளை மறுமை நாள்ல அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சொர்க்கத்துல இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாளைக்கு மிக மிக முக்கியமான நாள். அந்த நாள் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்க்கக்கூடிய நாளாக அமையும். அந்த நாள் என்பது சொர்க்கத்துக்கான பூஞ்சோலை நமக்கு பரிசாக வழங்கப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நாம இப்போவே சிந்திக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடும் போது சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து கொள்ளுங்கள். நீங்க நாளை மறுமை நாளுக்காக இந்த உலகத்தில் எதை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள்? இந்த உலகத்திலிருந்து நாம் அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்து பார்க்க சொல்கின்றான். தியேட்டர்ல போய் சினிமா பார்க்கிறோம், காதுல ஹெட்செட்டை வச்சுட்டு இசை கேட்கிறோம், தவறான காட்சிகளை நம்மளுடைய கண்களால் பார்த்துட்டு இருக்கிறோம், தவறான முறையில மகரம் இல்லாத நமக்கு உரிமை இல்லாத பெண்களோடு இந்த நாவை கொண்டு பேசி கொண்டிருக்கின்றோம், இந்த காதை கொண்டு கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதில் நம்மளுடைய உள்ளம் ஒரு வகையான சந்தோஷத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தான் நாம் மறுமைக்காக அனுப்பி கொண்டிருக்கின்றோம் என்பதை பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம சிந்திக்கணும். எதை நாம் மறுமைக்காக அனுப்புகின்றோமோ அது நமக்கு புரோஜனமாக இருக்கின்றதா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாவினால் நாம் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? கண்களால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஹலாலாக்கி இருக்கின்றானோ அதை பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா? காதுகளால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஹலாலாக்கி இருக்கின்றானோ அதை கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை ஒவ்வொருவரும் நாம சிந்திச்சு பார்க்கணும். சுப்ஹானல்லாஹ், நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் நாளை மறுமை நாள்ல மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு உதவி செய்யும். நமக்கு பிடித்த நம்மளுடைய பணத்தை அல்லாஹ்வுக்காக நாம செலவழிக்கிறது, நாம இந்த உலகத்துல செலவழிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில இதற்கான கூலியை தருவான் என்ற உல அந்த தூய்மையான உள்ளத்தோடு நாம செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் நாளைக்கு மறுமை நாள்ல மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு உதவி செய்யும். இந்த உலகத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நான் காலையில ஃபஜர்ல எந்திரிச்சு நாம தொழுகிறது, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியமும் நாளை மறுமை நாள்ல மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு உதவி செய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம நல்ல காரியங்களை செய்யணும். அதே நேரத்துல இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய பாவ காரியங்கள், அது சிறியதாக இருந்தாலும் சரி, பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, நாளை மறுமை நாள்ல இந்த பாவ காரியங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தவர்களை தவிர, அல்லாஹ் மன்னித்தவர்களை தவிர நரகத்தில் நம்மை கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கக்கூடிய கவலையும் அச்சமும் பயமும் நமக்கு இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ்.
இது எத்தனை பேருக்கு நமக்கு இருக்குது அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா. இவ்வளவும் சொல்லியும் கூட குர்ஆனும் சுன்னாவும் மீண்டும் மீண்டும் இந்த துனியா வா துனியா வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை, அற்பமான ஒரு வாழ்க்கை, இந்த உலக இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்கிறத திருப்பி திருப்பி சொல்லியும் கூட மறுமை நாள் என்பது தொடர்ந்து இருக்க போகின்றது. மறுமை நாள்ல நமக்கு கிடைக்க கிடைக்க போகின்ற அந்த இன்பம் என்பது தொடர்ந்து இருக்கும், சொர்க்க இன்பம் என்பது தொடர்ந்து இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் குர்ஆன் சுன்னாவும் சொல்லியும் கூட இந்த உலகத்தை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய கண்ணியத்தை தான் நாம வந்து என்ன பண்றோம், தேர்ந்தெடுக்கின்றோம். இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய செல்வத்தை தான் நாம் தேர்ந்தெடுக்கின்றோம். இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களை தான் நாம தேர்ந்தெடுக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. மறுமையை யார் தேர்ந்தெடுப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலகத்திலும் இன்பத்தை கொடுக்கின்றான். அந்த இன்பம் பணமாக இல்லாம இருக்கலாம், மிகப்பெரிய அளவுக்கு கண்ணியத்தை மக்கள் கொடுக்காத அந்த மாதிரி இல்லாத ஒரு ஃபேமஸா இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உள்ளத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான அமைதியை அவர்களுக்கு கொடுப்பான். யார் மறுமையை நாடி போகிறார்களோ, மறுமைக்காகவே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்துல ஒரு சக்கீனத்து இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கள் மறுமையை நோக்கியே சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் அழகான வாழ்க்கையை கொடுக்கிறான், மறுமையிலும் கொடுக்கிறான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இந்த துனியாவை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டமாக நாம மாறிடக்கூடாது. ஆகிரத்தை தான் நாம தேர்ந்தெடுக்கணும். ஆகிரத்துக்காக துனியாவை இழக்கும் பொழுது நாம பொறுமையாக இருந்து கொள்ள வேண்டும். ஆகிரத்துக்காக துனியாவை இழந்தால் நாம் பொறுமையாக இருக்கணும். நம்மளுடைய உள்ளம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏன்? நம்ம இழந்தது ஆகிரத்துக்காக, மறுமைக்காக, சொர்க்கத்துக்காக, அல்லாஹ்வுக்காக என்பதாக. அப்ப இந்த உலக வாழ்க்கையில நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எதெல்லாம் பிடிக்கின்றதோ, எதெல்லாம் அல்லாஹ் ஏவி இருக்கின்றானோ அதையெல்லாம் செய்யணும். இந்த உலக வாழ்க்கை அதை தடுத்து விட்டது என்றால், இந்த உலக வாழ்க்கை அதை செய்யாதே என்று சொன்னால் உலக வாழ்க்கையை தூக்கி போட்டு மறுமையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கும் பொழுதுதான் இந்த உலக வாழ்க்கை என்பது நம்மை ஏமாற்றாது. நம்ம எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா, உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து மறுமை வாழ்க்கையை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. பேரளவுல நாம வந்துட்டு என்ன சொர்க்கத்தை நாங்க நாடுறோம், பேரளவுல நாங்க அல்லாஹ் விரு பார்க்கணும்னு விரும்புறோம். ஆனா செய்யக்கூடிய செயலெல்லாம் மோசமான காரியங்கள், செய்யக்கூடிய காரியங்கள்லாம் மோசமான காரியங்கள், பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் கெட்ட வார்த்தை, போகக்கூடிய இடங்கள் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ்க்கு பிடிக்காத இடங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிடிக்காத இடங்கள், பழகக்கூடிய பழக்கம் எல்லாம் மிக மோசமான பழக்க வழக்கங்கள். எத்தனை பேருக்கு புகைப்பிடிக்க பழக்கம் இருக்குது, எத்தனை பேருக்கு மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, எத்தனை பேருக்கு வந்து சினிமா பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது, எத்தனை பேர் இந்த சினிமா ஆக்டர்ஸ்க்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, ஆக்ட்ரஸ்க்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான மோசமானவர்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் போய் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எத்தனை பேர் ரோல் மாடலா எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓத நமக்கு தெரியும், எத்தனை பேருக்கு நாம வந்து ஹதீஸை சரியாக படிக்க தெரியும். இப்படியெல்லாம் நாம் பார்த்தோம் என்றால் நமக்கே புரிஞ்சிரும், நாம நாவளவுல தான் பேசிட்டு இருக்கிறோமா அல்லது செயலளவுல இருக்கிறோமா அப்படிங்கிறது நமக்கே புரிஞ்சிடும். சுப்ஹானல்லாஹ். அன்பானவர்களே, ஒருவர் கேட்கிறாரு, துனியா லைஃப் மறுமை லைஃப் பேலன்ஸ் இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பேலன்சிங் இருக்கு பாருங்க. எப்பொழுதுமே ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்குங்க, துனியாவையும் மறுமையும் பேலன்ஸ் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. துனியாவையும் மறுமையும் பேலன்ஸ் பண்ண முடியுமா? பேலன்ஸே பண்ண முடியாது. துனியா வேற, மறுமை வேற. துனியாவோடு மறுமையை கம்பேர் பண்ணவே முடியாது. இந்த துனியாவை இழப்பதற்கு நம்மளுடைய உள்ளம் ரெடியாக இருக்கணும், தயாராக இருக்கணும். ஆகிரத்தை அடையணும்னு நினைச்சோன்னா பேலன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த துனியாவை இழப்பதற்கு நம்மளுடைய உள்ளம் ரெடியா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துனியால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வச்சிருக்கக்கூடிய ஹலாலான விஷயங்களை தேடக்கூடாதானா தேடணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் மறுமை பெருசா துனியா பெருசான்னு கேட்டா மறுமை தான் பெருசு. பேலன்ஸே பண்ண முடியாது. மறுமைக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். There is no balance in it. Priority, முதல் ப்ரியாரிட்டி மறுமைக்கு தான், அடுத்ததுதான் துனியாக்கு. துனியா ஒண்ணுமே கிடையாது மறுமைக்கு முன்னாடி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் அந்த பேலன்ஸ் எப்படி பண்றது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த உலகம் நமக்கு அப்படிதான் காட்டி வச்சிருக்குது. உலகம் ரொம்ப முக்கியம், சம்பாதிக்கிறது ரொம்ப முக்கியம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியம்தான். ஆனா ஆகிரத்தை விட முக்கியம் கிடையாது அப்படிங்கக்கூடிய ஒரு உள்ளம் நமக்கு இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய் என்று சொன்னால் துனியால பேலன்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது. இன்னைக்கு அப்படிதானே, இந்த உலகத்துல கிரெடிட் கார்டு இல்லாம இருக்க முடியுமா? இந்த உலகத்துல வட்டி இல்லாம இருக்க முடியுமா? இந்த உலகத்தெல்லாம் இவ்வளவு பெரிய தாடி வச்சுட்டு இருக்க முடியுமா? இந்த உலகத்துலலாம் அழகான முறையில ஹிஜாப் போட்டு இருக்க முடியுமா? இந்த உலகத்துல எல்லாம் இசை கேட்காம இருக்க முடியுமா? இந்த உலகத்துல வியாபாரத்துல சீட் பண்ணாம இருக்க முடியுமா? இப்படி இந்த உலகத்தை பேலன்ஸ் பண்ணுவதற்காக மனிதன் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறான். பேலன்ஸ் பண்ணவே முடியாது. ஆகிரத்து வேற. ஆகிரத்து வேணும்னா அந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த அற்பமான விஷயங்களை நம்மளுடைய உள்ளத்துல தூக்கி எரிஞ்சிடணும். இப்ப வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஹலாலா சம்பாதிக்கிறோம், அவ்வளவுதான். எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு, பொட்டன்ஷியலை கொண்டு நம்ம ட்ரை பண்றோம். படிச்சோ அல்லது படிக்காமையோ, வியாபாரம் தெரிஞ்சோ, எப்படியோ இந்த உலகத்துல நாம வாழணும் என்பதற்காக சம்பாதிக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல பரக்கத் செய்யறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டும் வணங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொல்கின்றானோ அதை கேட்டு அல்லாஹ்வுக்கு நல்ல அடிமையாக கட்டுப்பட்டு வாழும் பொழுது நமக்கு அல்லாஹ் என்ன ரிஸ்க் தரானோ அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வான். So there is no balance in it. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துனியாவுக்காக யாரெல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த துனியாலே எல்லாத்தையும் கொடுத்துட்றான். மறுமை நாள்ல ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்கணும். ஹுப்பு துனியான்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த உலக ஆசை, உலக மோகம் அவர்களை இந்த உலகத்திலேயே நாம் இருக்க போறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு மாயையை கொண்டு வந்து சேர்த்துரும். ஷைத்தான் அப்படி ஒரு மாயையை கொண்டு வந்து சேர்த்துருவான். உண்மையான அந்த ரியாலிட்டி மறந்துருவாங்க. மரணிக்க போறோம், நாளை மரணத்துக்கு அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எழுப்பி கேள்வி கேட்க போறான் அப்படிங்கக்கூடிய ரியாலிட்டியை அவங்க மறந்துருவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து நம்மை பாதுகாக்கட்டும். இந்த துனியா ரொம்ப முக்கியமான இடம் தான். நம்ம வாழணும், இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மூச்சு காற்றை சுவாசிக்கின்றோம்.
சாப்பிட்றோம், எல்லாமே இங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறோம். துனியா வந்து ரொம்ப முக்கியமான இடம் தான். ஆனா அந்த துனியா நம்மளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடாது, ஆகிரத்து தான் நம்மளுடைய உள்ளத்துல இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த துனியா இந்த துனியாங்கிறது அற்பமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துனியாவை ஒரு சோதனைக்காக படைச்சிருக்கிறான். இந்த துனியால நிறைய கெட்டது தான் நடந்துட்டு இருக்குது. இந்த துனியால ஏகப்பட்ட ஃபித்னாக்கள் இருக்கின்றது. இந்த துனியால நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப சுருக்கமானது. நாளை மறுமை நாள்ல மிக மிக நீண்ட ஒரு வாழ்க்கையை வாழ போறோம், முடிவில்லா வாழ்க்கை. ஹாலிதீன ஃபீஹா அபதா, அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக அவர்கள் மிக நீண்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள். அங்கு அவர்களுக்கு எந்த முடிவும் கிடையாது. சொர்க்கத்துல மரணம் கிடையாது, சொர்க்கத்துல நோய் கிடையாது, சொர்க்கத்துல கவலை கிடையாது, சொர்க்கத்துல துக்கம் கிடையாது, சொர்க்கத்துல சந்தோஷம் தான், சொர்க்கத்துல நிம்மதி தான், சொர்க்கத்துல சிரிப்பு தான், சொர்க்கத்துல நமக்கு பிடித்தவர்கள் தான் நம்மோடு இருக்க போகிறார்கள். இப்படியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கும் பொழுது இந்த துனியா அற்பம் தானே, அதை யோசிச்சு பார்க்கணும் நம்ம. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புரிதலை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். நம்மளுடைய ஒவ்வொரு அமல்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாஸை தரட்டும். ரியால இருந்து முகஸ்துதியிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாக்கட்டும். அழகான தருணத்துல சில முக்கியமான விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல பதிவு செய்வதற்கு உதவி செய்ததுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு புகழும் புகழ் அனைத்தும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.